விஷ்ணு கார்ஸ்.
வீட்டு ஜி யுடிஐ முருகா ரெண்டு ஷோரூமில் வண்டி பார்த்துட்டு இருக்கான். நீங்கள் சொன்ன மாதிரி கலர் வந்து ரெட்டு இந்த வண்டி. இன்னும் ஒரு ரெண்டு வண்டியை கேட்டிருக்கான். ஆஹ் இது என்ன ரைஸ் வருது?
இருபத்தி அஞ்சு லட்சம், twenty five lakhs.
Twenty five lakhs இது. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மேலே இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவன் வரும் இது.
எல்லாமே சேர்த்து.
அடுத்து இன்னொன்று காமிச்சது.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இதில் அந்த ஒர்க் இல்லைங்களோ அந்த வேரியன்ட் கார்.
ஆ ஆ ஜி, நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் க்ளோஸில் வாப்பா, வண்டி திறந்து காட்டு. உட்காரலாமா உள்ள?
உட்காருங்க.
ஜி, நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து யூடிஐ முருகன் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த வண்டி. நம்மளோட பாடி கார்டு வந்து முன்னாடி போகிறதுக்கும் பின்னாடி போகிறதுக்கும் ரெண்டு வண்டி காமிச்சிருக்காப்புல ஜி. கட் பண்ணப்பா ஒரு செகண்டில் இதை.